வணக்கம் உழவர்களே, நம்ம உழவன் அக்ரோ ஏஜென்சியில் ச தனி ஷோரூமே வச்சுருக்கோம் இன்ஜினுக்காண்டி. இங்கே நீங்கள் மார்க்கெட்டில் இருக்கிற எல்லா, அதாவது லோ குவாலிட்டிலேருந்து ஹை குவாலிட்டி பிராண்டட் இன்ஜின் வரை எல்லாமே இருக்கும். நம்ம உழவன் பிராண்டு, ஹோண்டாலேருந்து எல்லா இன்ஜினுமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். இப்போ ஆஃபர் ஓஸ் கொடுத்துட்ருக்கோம், நிறைய பண்ணிகிட்ருக்கோம். அது உங்களுக்கு ரெகுலராக நம்ம அது வீடியோ போடுறோம். இந்த ட்ரிப் என்னென்னா, நிறைய பேர் இன்ஜின் மெயின்டெனன்ஸ் நிறைய வந்து விவசாயிகள் எந்த கம்பெனி இன்ஜினாக இருந்தாலும் அந்த மெயின்டெனன்ஸில் நிறைய குளறுபடிகள் பண்ணிடுறாங்க. அதனால் தேவையில்லாமல் செலவுகள் வந்து விவசாயிகளுக்கு வருது. அதை வந்து நம்ம இந்த ட்ரிப்பு அந்த இன்ஜின் மெயின்டெனன்ஸ் எப்படிங்கிறத மட்டும் இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, புது இன்ஜினாக இருந்தாலும் நீங்கள் வாங்கி ஒரு ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கனாலே அந்த பெட்ரோலோ அந்த பெட்ரோலோ அந்த ஆயிலோ வந்து அதோட தன்மை மாறிடும். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்டு திருப்பி நான் அப்படியே வச்சுட்டேன், ஒரு ஆறு மாதம் கழிச்சு மூணு மாதம் கழிச்சு அதையே எடுத்தீங்கன்னா கம்பல்சரி புது ஆயில் புது பெட்ரோலாக இருந்தாலும் ஸ்டார்டிங் ட்ரபிள் வரும். அதனால எப்போதுமே இன்ஜினை வந்து வேலை முடிஞ்சிருச்சுன்னா பெட்ரோல் ஆயிலை கம்ப்ளீட்டாக எடுத்துடணும். அதேமாதிரி நீங்கள் யூஸ் பண்ண இன்ஜினாக இருந்தாலும் இனிமேல் ஒரு ரெண்டு மாதம் எனக்கு வேலை இல்லை, மூணு மாதம் வேலை இல்லைன்னா கம்ப்ளீட்டாக இன்ஜினில் உள்ள ஆயிலு, பெட்ரோலு, அந்த சைடு இருக்கிற தண்ணி மூணுத்தையுமே நம்ம எடுத்துடணும். இதை எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பழைய ஆயிலோட வச்சு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அது கம்ப்ளைண்ட் ஆனோட தான் திருப்பி எடுத்துகிட்டு வராங்க. எல்லாரும் நினைக்கிறது என்னென்னா, அதை இன்ஜின் ஆயில் இருக்கிறதுனால இன்ஜின் வீணாக போகாது, அதனால ஆயில் இருக்குன்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி கிடையாது. நீங்கள் ஸ்டார்ட் பண்ண உடனே அதில் உள்ள ஒரு கார்பன் மிக்ஸ் ஆகிடும் அந்த ஆயிலில். அப்போ அதில் அந்த படிகம் மாதிரி படிச்சிரும். நீங்கள் ஒரு மூணு மாதம் கழிச்சு ஸ்டார்ட் பண்ணும்போது திருப்பி இன்ஜின் ஹெட்டு ஹெட்டு இதில் எல்லாம் வால்வெல்லாம் போய் சீட்டிங் ஆகிறதுனால ஸ்டார்டிங் ட்ரபிள் வரும். அதை கட்டாயம் நீங்கள் தவிர்த்துருங்க. அதேமாரி ஸ்டார்ட் பண்ணுறதுல நிறைய பேருக்கு வந்து சந்தேகம் இருக்குது. அதை ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன், பார்த்துங்க. இதில் வந்து ஆன் ஆஃப்னு இருக்கும். பைக்கு மாதிரி ஃபஸ்ட்டு இதை ஆன் பண்ணிடுறீங்க. இதை ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா மூணு ஆப்ஷன் இருக்கும். ஒன்று கீழே பெட்ரோல் ஆன் ஆஃபு, ரெண்டாவது சோக் ஆன் ஆஃபு, இது ஆக்சிலேட்டர்னு பேர். இங்கே சாவியை ஆன் பண்ணிவிட்டு இது பெட்ரோல் ஆன் ஆஃப் போட்டிருக்கோம், இது ஆஃபு, இது ஆனு, அதில் அம்புக்குறி போட்டிருக்கோம். இது வந்து சோக்கு. இதுதான் நிறைய பேர் ஃபால்ட்டு பண்ணுறீங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது வெளியில் இருக்கணும். இந்த நிலையில் வச்சுட்டு இந்த ரீகாயில் இப்படி வெட்டி வெட்டி இழுக்கக்கூடாது. இப்படி இழுத்தீங்கன்னா ஒரு அரை அடி இது மாதிரி டைட் ஆகும். அதுக்கப்புறம் இப்படி இழுத்து விட்டுட்டு ஸ்டார்ட் ஆன உடனே இன்ஜினை இந்த சோக்கை ஆஃப் பண்ணிடணும். சோக்கில் இன்ஜின் ஓடக்கூடாது. இது ஆக்சிலேட்டர். தேவையான அளவுக்கு இது வந்து மீடியமாக இருக்கணும். தண்ணி இழுக்கும் போது ரேசிங் வைக்கணும். தண்ணி வெளியில் வந்து போரில் ஊற்றுனதுக்கு அப்புறம் மீடியமாக குறைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா மைலேஜ் கிடைக்கும். அதேமாரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது ஆயில் ஊற்றுற இடம். புது இன்ஜின்லாம் எப்போதுமே ஆயில் இருக்காது. நிறைய பேர் பண்ணுற தப்பு, இன்ஜினை வாங்கிட்டு போய் அப்படியே பெட்ரோல் வச்சு ஸ்டார்ட் பண்ணி ஒரு சில பேர் கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு. கம்பல்சரி பெட்ரோல் இன்ஜினை பொறுத்தவரையும் ஆயில் கம்ப்ளீட்டாக புது இன்ஜினில் இருக்காது. இது அதுதான் ஆட் லூப் ஆயில் போட்டிருக்காங்க. இது வழியாக ஆயில் ஊற்றுறது, இது வழியாக ஆயில் எடுக்கிறது. இது வந்து அலுமினியம் த்ரெட்டுங்கிறதுனால அடிக்கடி இதை கழட்டினீங்கன்னா இன்ஜின் கேஸு கம்ப்ளைண்ட் ஆகுங்கிறதுனால இதிலே நீங்கள் ஆயில் ஊற்றிக்கலாம். இதிலே அப்படி சாய்ச்சிங்கனாலும் ஆயிலை இதில் வெளியில் எடுத்துக்கலாம். இதுதான் இந்த மெயினான. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணியை வெளில எடுக்கிறதுக்கு ஒரு டேப் கொடுத்துருப்பாங்க. இது வந்து தண்ணி வெளில எடுக்கிறது. நீங்கள் வேலை முடிஞ்சிருச்சுன்னா இதில் கம்ப்ளீ கம்பல்சரி தண்ணி இருக்கணும். எப்போதுமே இதில் இப்போ தண்ணி ஊற்றி தான் இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணணும். இல்லைனா வாட்டர் சீல் கம்ப்ளைண்ட் வரும். வேலை முடிஞ்சிருச்சுன்னா இந்த இடத்துல ட்ரைன் நெட்டுன்னு சொல்லுவாங்க, வாட்டர் ட்ரைன் நெட்டு. இது வரையும் நீங்கள் தண்ணி எடுத்துடலாம். விவசாயிகளை நம்ம பொருள் காசு போட்டு வாங்குறது முக்கியம் இல்லை, மெயின்டெனன்ஸு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் நம்மள்கிட்ட வாங்கினாலும் சரி, வெளியில் வாங்கினாலும் எந்த எல்லா வாட்டர் பம்புக்கும் ஹோண்டாவாக இருந்தாலும் சரி, எல்லா வாட்டர் பம்புக்கும் இதே சிஸ்டம் தான். கம்பல்சரி வேலை முடிஞ்சுன்னா பெட்ரோல் ஆயிலை எடுத்துட்டு வெறும் இன்ஜின் வச்சிங்கன்னா இன்ஜினுக்கு சேஃப்டி. பயன்படுத்திங்க. உழவன் agro agency, baby taxi road, Thiruvarur. நன்றி.